கைலாயத்திலே சிவபெருமான் செக்கச்சவேன்னு இருப்பார். கண்ணாடியில பார்த்தார், சிவப்பு அழகல்லவா, அந்த கண்ணாடியிலே சுவாமி நிழல் தெரிஞ்சது. சுந்தரா வாழ்நாள் வந்துட்டார். சிவபெருமான் நிழல் தான் சுந்தர். திருத்தொண்ட தொகைப்பான். அவர் நந்தனவனத்திலே மலர் பறிக்க போனார். அனிந்திதை கமலினி என்ற இரண்டு பெண்மணிகள் மலர் பறிக்க வந்தாங்க. ஒரு வினாடி உற்று பார்த்தார், மனசை மாற்றிக்கொண்டார். மாலை எடுத்து தொடுத்து சுவாமி திருவடியில் அணிந்தார். சுந்தரா, நந்தனவனத்தை என்ன நினைந்ததுன்னார். சுவாமி, தவறு செய்துவிட்டு நீ ஒரு தப்பும் பண்ணல, அந்த பெண்களை கண்டு விரும்பினாய், குழந்தைகள் விரும்பியதை அப்பா கொடுப்பார். பூலோகத்தில் போய் பிறந்து அந்த பெண்களோடு சில காலம் வாழ்ந்து விட்டு வாடார். நாமளா இருந்தால் நாயா போய் கழுதையா போய். அம்மா பிஸ்கட்டு வாங்கி வச்சுங்கிற, அந்த அம்மா ஆஸ்திக சமாயத்துக்கு வந்துட்டார். அந்த குழந்தை பிஸ்கட் எடுத்து திங்குது. அம்மா வந்தா, உனக்காகத்தானே வாங்கி வச்சேன், பூஜை ரூமில் பிஸ்கட் திங்கக்கூடாது, டைனிங் ஹால் எடுத்தும் போடு. அதுபோல இரண்டு பெண்களோடு இங்கே வாழக்கூடாது, இது பூஜை ரூம் கைலாசம், மன்மதனை தகனம் பண்ண இடம். மாதவன் செய்த தென்திசையிலே ஆதிசைவ குலத்திலே சடையனாருக்கு இசைஞானியாருக்கு மகனாக பிறந்தது நம்பி ஆரூரன் என்ற பெயரோடு அந்த பெண்களோடு வாழ்ந்து வரக்கிறது. ஒரு வினாடி உற்று பார்த்ததுக்கே மறுபிறப்பு வந்துட்டதே. நாம் அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துக்கினே இருக்கிறோமே, எத்தனை ஜென்மா எடுக்குது. கைலாசமலையின் சாரலிலே வாகீச முனிவர் தவஞ்சீர, ரொம்ப பெரிய புஷ்ப விமானத்திலே பவனி வருகிறான். அவனி எல்லாம் ராவணன். கைலாய மலைக்கு நேராக வந்து மலை விமானம் தடை போ போகல. இந்துக்களுக்கு முதல் குரு திருநந்தி தேவர். இன்னும் ஒரு முறை சொல்றேன், இந்துக்களாகிய நமக்கு முதல் குரு திருநந்தி தேவர். மயிலாப்பூர்ல அதிகார நந்தி உற்சவம் பார்த்தேன். அந்த திருநந்தி தேவர் பொற்பிரம்பு தாங்கியிருப்பார். அவர் கையில மான்மழு உண்டு, முக்கண்ணு மூணு கண்ணு, சாரூபம் பெற்றவர். அப்பா தசகிரீவா, இது சிவபெருமான் இருக்கிற மலை வலமா போதும். குரங்கு மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு எனக்கு புத்தி சொல்றேன் மடையன். குரங்கினால ஒரு நாடு நகரம் அழியக்கிழவு. இந்த சாபம் இல்லையானால் ஆயிரம் அனுமானாலே லங்கை அழிக்க முடியாது. அனுமான் வந்து வியாஜன் சாபம் திருநந்தி தேவர். அடே இவர் சாபம் போடுறாருன்னு வெள்ளி மலையை அள்ளி எடுத்தான். சுவாமி திருவடியினுடைய விரலை ஊன்றினார். அப்படியே அழுந்த பெற்று ஓ ஆயிரம் ஆண்டு அழுதான். ராவணன் என்ற சொல்லுக்கு ரோதனம் செய்தவன் என்பது பொருள். அவருடைய சொந்த பேர் தசகிரீவன், பத்து கழுத்துக்களுடைய. அங்க வாகீச முனிவர் தவம் செய்தார். ஏண்டா இந்த கத்துக்கத்தரை பாடுகின்ற பனுவலோர்கள் தேடுகின்ற செல்வன் ஆண்டவன், அவன் இசைப்பிரியன், சாமகான பிரியன், உனக்கு சங்கீதம் தெரியுமே கொஞ்சம் பாடு. சங்கீதம்பூரா தெரியும், தம்பூரா இல்லை.
பத்து தலையை ஒரு தலையை கிள்ளி இருபது கையில் ஒரு கையை ஒடுக்கி மாட்டி சுதி கூட்டி மீட்டி சிவ சிவ ஹர ஹர தேவா நமோ நம சிவ சிவ ஹர ஹர தேவா நமோ நம கிரிஜன பரகதியானாய் நமோ நம திசையினு இசையினு வாழ்வே நமோ நம செஞ்சொல் சேரு திரிதரு கலவி மணாளா நமோ நம திரிபுரம் ஏறி செய்த கோவே நமோ நம ஜெய ஜெய ஹர ஹர தேவாசுராதிபர் தம்பிரானே. அழுது தொழுது பாடினார். சுவாமி நாளும் வாழும் கொடுக்கும். பசு மாடு வாழ்ந்தா பால் கொடுக்கும், பாம்பு வாழ்ந்தா நஞ்சு கொடுக்கும். இந்த கொடியவனை வாழ வச்சவர் யாரு? வாகீசமுனி. பாம்பு வாழ்ந்தா எத்தனை பேர் கடிக்கும்? நாய் வாழ்ந்தா எவ்வளவு பேர் கடிக்கும்? அவனை வாழ வச்ச பாவத்தால தான் சூழவலி வந்து கஷ்டப்பட்டார் அப்பர். அப்பர் சுவாமி தான் வாகீசமுனி. துஷ்டனுக்கு உதவி செய்த பாவம். தீயவர்களுக்கு உதவி செய்யக்கூடாது. எல்லாம் முன் ஜென்மத்து கதைகள். அது மட்டுமா, ஆலால சுந்தரர் தான் சுந்தரர், வாகீச முனிவர் தான் திருநாகர சுவாமி. உங்களுக்கு பலராமன் யாருன்னு தெரியுமா? லட்சுமணன். பதினாலு ஆண்டு அண்ணாவுக்கும் அன்னிக்கும் தொண்டு செய்தார். ராமர் சொன்னார், எனக்கு அழகுக்கு மேலே தொண்டு பண்ணிட்டான், மறுபிறப்பு வருமானா லட்சுமணன் எனக்கு அண்ணாவா பிறக்கணும், நான் தம்பியா பிறந்து இந்த கடனை கொடுக்கிறேன். அறப்பால் உளரேன் அவன் முன்னவனாய் பிறப்பாலூரின் வந்து பிறக்கையன மறப்பால் வடிவால் கொடு தன்னுயிரை துறப்பான் என்று கம்பநாட்டாழ்வார். முன்னே செய்தது இந்த ஜென்மத்துக்கு வரும். நாம் இந்த ஜென்மத்திலே நல்ல காரியம் செய்தால் மறு ஜென்மத்துக்கு வரும். ஆகவே முற்பகல் செய்யில் பிற்பகல் விளையும் என்று ஔவையார் சுருக்கமாக பாடினார். அதை திருவள்ளுவர் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அழகாக பாடினார். பெரியவங்களை ஏழு ஜென்மத்துக்கும் நினைக்கணும். நீங்கள் எல்லாரும் போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணி தான் ஆஸ்திக சமாஜம் வந்தது. இந்த மாதிரி உயர்ந்த தத்துவங்களை கேட்கின்ற வாய்ப்பு உங்களுக்கு போன ஜென்மத்து புண்ணியம். ஆகவே முற்பிறப்பின் கதைகள் என்ற தொகுப்பின் கீழே ஏதோ சிலவற்றை சிறியேன் பேசினேன். மிக பொறுமையாக இருந்து கேட்டீர்கள். உங்கள் பொறுமைக்கு வணக்கம். நாளை தினம் வழக்கமாக ஏழு மணிக்கு
மாணவர்
மாணவருக்கு அறிவுரை, நம்முடைய பிள்ளைகளுக்கு அறிவுரை சொல்லி வச்சா அந்த எதிரொலி போய் சேரும். மாணவர் உலகம் சீராக இருக்கணும். நாளைக்கு சிறியேன் பேசுவேன். இதுகால மிக பொறுமையாக இருந்த உங்கள் பொன்னடிகளுக்கு என் வணக்கத்தை செலுத்தி இந்த அளவோடு இதை பூர்த்தி பண்ணுகிறேன். உருவாய் அருவாய் உளராய் இலர் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கரியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.